ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் யாருடன் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம்? சிவ பகவானுடன் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அது உண்மைதானே? இதில் யாருக்கு நிச்சயம் இல்லைதானே? இருக்கிறதா இல்லையா? பகவான் நமக்கு முரளி சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று. அப்படி இல்லை என்றால் இன்றைக்கே நாம் அதை, அந்த ஸ்திதியை நாம் மாற்றிவிடலாம். சரிங்களா? வாருங்கள், ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து நாம் ஒவ்வொரு மூத்த ராஜ யோகிகள் யோகினிகள் சொல்லக்கூடிய எப்படி தான் அனுபவித்த அந்த ஆன்மீக போதனை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்போமா? வாருங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மூத்த ராஜயோகி பிரம்மகுமார் லால் அவர்கள். இவர் டில்லி ஹரிநகரிலிருந்து பிரம்மகுமார் லால் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். கவனமாக கேட்கலாம். நான் டில்லி கமலா நகர் சென்டருக்கு 1956 வருடம் செல்ல ஆரம்பித்தேன். கமலா நகர் வந்து நம்முடைய மூத்த ராஜயோகி ஜெகதீஷ் சந்தர் அசிஜா அங்கதான் வந்து அவர் ஞானம் கிடைச்சது. அந்த சென்டரில் இவர் வந்து செல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். பிறகு 7 நாள் கோர்ஸ் எடுத்த பிறகு நான் ஏதேனும் ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தேன். ஆனால் ஆனால் வந்தாலே பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு வார்த்தை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய, அதாவது சங்கமகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் அந்த ஆரம்ப விஷயங்களான கடவுள் சுயம்தான் படிப்பிக்கின்றார் அப்படி என்பதில் எனக்கு நிச்சயம் இல்லை அப்படின்று முதலில் நமக்கு குண்டை தூக்கி போடுகின்றார். பார்ப்போம் எப்படி இவரை சிவபாபா மாற்றுகிறார் அப்படி என்று. சிறிது நாட்களுக்கு பிறகு பிரம்மா பாபா டில்லி, அதாவது சன்னா மார்க்கெட் பகுதியில் தங்கியிருந்தார். எங்க? டில்லியில சன்னா மார்க்கெட் பகுதியில் தங்கியிருந்தார் 1956 வருடம். அதனால் முதன் முதலில் பிரம்மா பாபாவை சந்திப்பதற்கான எனக்கு வாய்ப்பு கிடைத்தது.
அப்போ பிரம்மா பாபா கதியில் அமர்ந்திருந்தார். கதினா தனிப்பட்ட இடம், அதுல வந்து யாருமே உட்காரக்கூடாது. சரண்டராக பாபாவுடன் மனதளவில் சரண்டர் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் அந்த கதியில் உட்கார முடியும். முரளி சொல்லக்கூடிய இடம் அது குருபாய் இடம் அப்படின்னு சொல்வது உண்டு, குருபாய். அதனால்தான் பாபா நமக்கு என்ன பட்டம் கொடுக்கின்றார்? குழந்தைகளை மகா மாவீரனாக ஆக்கக்கூடிய யாரு? மகா ஓஸ்தாத். ஓஸ்தாத்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஓஸ்தாத். இப்படி பிரம்மா பாபா கதியில் அமர்ந்திருந்தார். மற்றவர்களோடு நான் சிறிது தூரத்தில் கீழே அமர்ந்து விட்டேன் அப்படி என்று பிரம்மகுமார் லால் நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பாபா ஆத்மாவுடைய பேரிலேயே சிறிது புரிய வைத்தார். ஆத்மாவின் பேரிலே எல்லாம் ஆத்மா பற்றி சொல்லியிருந்தார். பிறகு என் பக்கம் பார்த்தார். என்ன பார்த்தார்? பாபாவுடைய திருஷ்டி, அதாவது பார்வைன்னு சொல்லுவாங்க, திருஷ்டினா பார்வை. பாபாவுடைய திருஷ்டி பட்டவுடன் என்னுள் இருந்த அந்த ஆன்மீகத்தினால் நிறைந்த அந்த ஈஸ்வரிய சக்திகளால் இழுக்கப்பட்டு நான் என்னுடைய இடத்திலிருந்து எழுந்து என்ன செய்தேன்? பாபாவுடைய மடிக்கு நான் சென்று விட்டேன் அப்படி என்று பிரம்மகுமார் லால் அவர்கள் தன்னுடைய அலௌகிக கதையை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக பாபாவுடைய மடிக்கு நான் சென்று விட்ட பிறகு அங்கு சில கணங்கள், அதாவது நொடிகள், நான் என்ன செய்தேன்? நான் என்னுடைய அந்த தேகத்தினுடைய அந்த உடலுடைய உணர்வை நான் மறந்து விட்டேன் அந்த கதிக்கு பக்கத்தில் செல்லும் பொழுது. பிறகு அசரீரி நிலை, அதன் கூடவே அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் எனக்கு செய்ய ஆரம்பித்தேன். அசரீரினா உடம்பை விட்டு தனியாக அனுபவம் செய்யக்கூடிய நிலை அசரீரி. சரீரினா உடம்பு, அசரீரினா உடம்பு இல்லாத ஒரு நிலை. அதன் மட்டுமே சரியா அந்த அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் நான் செய்ய ஆரம்பித்தேன் அப்படின்று சொல்லி கொண்டிருக்கின்றார். டெல்லியில நடந்த விஷயம் இது. அதற்கு பிறகுதான் இந்த ஞானத்தை யார் படிப்பிக்கின்றார்? சுயம் பரம்பிதா பரமாத்மா சிவன்தான், அதாவது சாகார பிரம்மா பாபாவுடைய உடலில் பிரவேசம் செய்து முரளியை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நிச்சயம் எனக்கு 100% வந்துவிட்டது அப்படின்று பிரம்மகுமார் லால் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
இப்படியாக பாபா குழந்தைகளே குழந்தைகளே என்று அழைத்து என்னுள் இருந்த அந்த அகந்தை, ஈகோன்னு சொல்லுவாங்க, நான் பெரியவன் என்ற நினைப்பினை அது அழித்து விட்டது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தின் நம்மிடம் கூறிக்கொண்டிருக்கின்றார் பிரம்மகுமார் லால் அவர்கள், டில்லி ஹரிநகரிலிருந்து. இப்பொழுது அந்த அகந்தை எனக்கு முழுவதுமாக நீங்கிவிட்டது, அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பாக்கிய விதாதாவிலிருந்து. அப்பொழுதிலிருந்தே நான் சிவபாபாவுடைய குழந்தையாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டேன் அப்படி என்று லால் அவர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக பல முறை நான் மதுபனிற்கு, அதாவது பாண்டவன் இருக்கக்கூடிய மதுபனிற்கு செல்ல வேண்டியிருந்தது. அப்போ பாபாவையும் சந்திக்க செய்திருக்கின்றேன், பிரம்ம பாபாவையும். இப்போ ஒரு அழகான ஒரு அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அது என்ன அனுபவத்தை நாம் இப்பொழுது கேட்கலாமா? ஒரு முறை நான் பாபாவிடம் சென்ற பொழுது அப்போ பாபா வாருங்கள் என்னுடைய மகாவீர் குழந்தை அப்படி என்று சொல்லிவிட்டார். இதன் மீது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். எதன் மீது? மகா வீரன் அப்படின்னு சொல்லிவிட்டார். இப்படி நான் யோசித்துக் கொண்டிருக்க வேளையில் நான் அப்படி எதுவும் விசேஷ காரியம் செய்யவில்லையே, என்னை எப்படி பாபா மாவீரன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படின்னு யோசித்துக் கொண்டு ஆரம்பித்து விட்டேன். இருந்தும் பாபா என்னை மகாவீர் என்று எப்படி அழைக்கின்றார்? எந்த காரணம், ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு யோசித்துக் கொண்டே இருந்தார். கூடவே நான் எதிர்காலத்தில் அது போன்று எதுவும் விசேஷ காரியம் என்று சொல்லும் அளவு என்னுடைய பாகம் இருக்குமோ என நான் யோசித்தேன். பிறகு சில காலத்திற்கு பிறகு, அதாவது 1960ஆம் ஆண்டு, எப்போ 1960ஆம் ஆண்டு, அந்த வருடத்தில் என்னுடைய தெய்வீகமான, அதாவது காந்தர்வ அந்த திருமணத்தினுடைய விஷயம் நடந்த பொழுது இவருக்கும் காந்தர்வ திருமணம் நடந்தது. நேற்று வந்து யாரை பார்த்தோம்? BK Lakshman பாய் பார்த்தோம் நாம டெல்லியில. இப்ப இவருக்கும் காந்தர்வ திருமணம் நடந்தது. அப்போ இங்கு அங்க என்ன சொன்னார்கள் அப்படி என்றால், தூய்மையினுடைய அந்த ஞானம் கொடுக்கப்படுகின்றது.
திருமணத்தின் பிறகு. அதனால் இங்கு திருமணத்தை பற்றி பேச்சே இருக்கக்கூடாது அப்படி என்றேன். பிறகு பாபாவுடைய கட்டளைப்படி மம்மா எனக்கு, அதாவது அமிர்தரசனுடைய சுக்லா அந்த குமாரியுடன் சரி சரி திருமணத்திற்காக அவருடைய லௌகிக அம்மா மிகவும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் கன்னியா தூய்மையான வாழ்க்கை வாழ விரும்புகின்றாள். அதனால் நீங்கள் இந்த திருமணத்தை செய்து தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படி என்று சமூகத்தின் முன்னால ஒரு உயர்ந்த மரியாதை நிர்மாணிக்க வேண்டும் அப்படி என்றார். யாரு? மம்மா அவர்கள். சுக்லா வந்து தீதி வந்து இப்போ வந்து டெல்லியில ORCல சேவை செய்து கொண்டிருக்கின்றார். சுக்லா தீதி அவருடைய இவர் தான் சோட்டா லால்னு சொல்லுவாங்க, சோட்டி லால்னு சொல்லுவாங்க இவரை. இப்படியாக சமூகத்திற்கு முன்னாடி உயர்ந்த மரியாதை நிர்மாணிக்க வேண்டும் அப்படி என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பாபாவுடைய அந்த வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வந்தது. என்ன வார்த்தை? மகாவீர் அப்படின்ற வார்த்தை எனக்கு வந்தது. அதனால்தான் மகாவீராகி இந்த சோதனையில் தேர்ச்சி அடைந்து காட்ட வேண்டும், காந்தர்வ திருமணத்தில் தூய்மையாக இருந்து காண்பிக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு வைராக்கியம் வந்தது அப்படின்னு சொன்னார், சொல்கின்றார். அதனால்தான் இந்த வார்த்தைகள், எந்த வார்த்தைகள்? பாபாவுடைய வார்த்தைகள் எனக்காக வரதானங்கள் ஆகி நிரூபணம் ஆகின அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மகுமார் டெல்லி ஹரிநகரிலிருந்து லால் அவர்கள் நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக ஒவ்வொரு அடியிலும் இந்த வார்த்தைகளுடைய நினைவுகளால் நான் என்னுடைய லட்சியம் வரை, அதாவது சம்பூர்ண அந்த தூய்மையான வாழ்க்கையினுடைய முன்னேறுவதில் வெற்றி கிடைத்து கொண்டு இருந்தது. இன்று மிகவும் மகிழ்வுடன் நான் என்னுடைய பரம அன்பான பாப்தாதாவுடைய அளவற்ற உதவி, அளவற்ற சக்தியினால் இந்த சோதனையில், எந்த சோதனை? தூய்மை, தூய்மையினுடைய ஞானம், அந்த தூய்மையினுடைய ஞானத்தை நான் தேர்ச்சி அடைந்து முன்னேறி கொண்டிருக்கின்றேன் என அடிக்கடி எல்லோரிடம் சொல்வது உண்டு. உலகம் எதனை அசம்பவம், அதாவது நடக்க முடியாது அப்படின்னு நினைக்கின்றதோ, அது என்னுடைய வாழ்க்கையில் சம்பவமாக, அது மட்டுமில்லாமல் பாப்தாதா அதனை எளிதாகவும் ஆக்கிவிட்டார். தூய்மையினுடைய காந்தர்வ திருமணத்தில் சாதாரண விஷயமா? ஒருவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு தூய்மையாக இருக்க முடியுமா? உலகத்திற்கு முன்னாடி வாழ்ந்து காட்டினார் நம்முடைய ஆன்மீக சகோதரர் பிரம்மகுமார் அவர்கள் லால்.
அதனை என்ன செய்து விட்டார்? சம்பவமாக எளிதா ஆக்கிவிட்டார் பாப்தாதா. இன்னொரு அழகான ஒரு விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகிறார். என்ன விஷயம் அப்படி என்றால், பாபாவை பற்றி சொல்ல வேண்டும். அது என்னவென்றால், மதுபனில முதல் கட்டிடம் கட்டும் வேலை நடந்து கொண்டிருந்தது. பில்டிங் கட்டிட வேலை. நான் எப்பொழுதெல்லாம் அங்கு செல்கின்றனோ அப்பொழுதெல்லாம் பாபா ஓய்வாக இருந்தால் என்னை என்ன செய்வார் தெரியுமா? தன்னுடன் அழைத்து சென்று, மகனே, இப்பொழுது இவையெல்லாம் கட்டப்பட்டு விட்டன, அது மட்டுமில்லாமல் இவைகள் எல்லாம் கட்டப்பட வேண்டும் அப்படின்னு காண்பிப்பார். எல்லா இடத்தையும் காண்பிப்பார். பாபா எனக்கு இவற்றை எல்லாம் எனக்கு ஏன் காண்பிக்கின்றார் என நான் யோசிப்பது உண்டு. அதற்கு விடையாக, நான் இந்த யக்ஞத்தினை சேர்ந்தவன், இந்த யக்ஞம் என்னுடையது, இதனால் பாபா எனக்குள் என்னுடையது என்ற பாவனையை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். பிறகு எனக்கு புரிய வந்தது, எவ்வளவு அழகான நம்முடையது என்னுடையது அப்படின்று அந்த பாவனை அந்த நிரப்பிவிட்டார். இது போல இவ்வளவு நேரமாக நம்மிடம் டில்லி ஹரிநகரிலிருந்து பிரம்மகுமார் லால் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு எவ்வளவு அற்புதமாக இருந்தது. நம்பிக்கை இல்லாமல் இருந்தது, கடவுள்தான் பிரம்மா பாபா உடலில் வந்து சொல்கிறார் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் இருந்து பிறகு நம்பிக்கை வரவழைத்து விட்டார் சிவபாபா. இது போல நாம் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்று பார்க்கலாம். நாளைக்கு வேறொரு மகான் ஆத்மாவை பற்றி. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் யாருடன் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம்? சிவ பகவானுடன் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அது உண்மைதானே? இதில் யாருக்கு நிச்சயம் இல்லைதானே? இருக்கிறதா இல்லையா? பகவான் நமக்கு முரளி சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று. அப்படி இல்லை என்றால் இன்றைக்கே நாம் அதை அந்த ஸ்திதியை நாம் மாற்றிவிடலாம். சரிங்களா? வாருங்கள், ஒவ்வொரு நாளும் சரி பாக்கிய விதாதாவிலிருந்து நாம் ஒவ்வொரு மூத்த ராஜ யோகிகள் யோகினிகள் சொல்லக்கூடிய எப்படி தான் அனுபவித்த அந்த ஆன்மீக போதையினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கேட்போமா? வாருங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மூத்த ராஜயோகி பிரம்மகுமார் லால் அவர்கள். இவர் டில்லி ஹரிநகரிலிருந்து பிரம்மகுமார் லால் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை நம்மிடம் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். கவனமாக கேட்கலாம். நான் டில்லி கமலா நகர் சென்டருக்கு 1956 வருடம் செல்ல ஆரம்பித்தேன். கமலா நகர் வந்து நம்முடைய மூத்த ராஜயோகி ஜெகதீஷ் சந்தர் அசிஜா அங்கதான் வந்து அவர் ஞானம் கிடைச்சது. அந்த சென்டரில் இவர் வந்து செல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். பிறகு 7 நாள் கோர்ஸ் எடுத்த பிறகு நான் ஏதேனும் ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தேன். ஆனால் வந்தாலே பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு வார்த்தை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய, அதாவது சங்கமகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் அந்த ஆரம்ப விஷயங்களான கடவுள் சுயம்தான் படிப்பிக்கின்றார் அப்படி என்பதில் எனக்கு நிச்சயம் இல்லை அப்படின்று முதலில் நமக்கு குண்டை தூக்கி போடுகின்றார். பார்ப்போம் எப்படி இவரை சிவபாபா மாற்றுகிறார் அப்படி என்று. சிறிது நாட்களுக்கு பிறகு பிரம்மா பாபா டில்லி, அதாவது சன்னா மார்க்கெட் பகுதியில் தங்கியிருந்தார். எங்க? டில்லியில சன்னா மார்க்கெட் பகுதியில் தங்கியிருந்தார் 1956 வருடம். அதனால் முதன் முதலில் பிரம்மா பாபாவை சந்திப்பதற்கான எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ பிரம்மா பாபா கதியில் அமர்ந்திருந்தார். கதினா தனிப்பட்ட இடம், அதுல வந்து யாருமே உட்காரக்கூடாது. சரண்டராக பாபாவுடன் மனதளவில் சரண்டரை யார் இருக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் அந்த கதியில் உட்கார முடியும். முரளி சொல்லக்கூடிய இடம் அது குருபாய் இடம் அப்படின்னு சொல்வது உண்டு, குருபாய். அதனால்தான் பாபா நமக்கு என்ன பட்டம் கொடுக்கின்றார்? குழந்தைகளை மகா மாவீரனாக ஆக்கக்கூடிய யாரு? மகா ஓஸ்தாத். ஓஸ்தாத்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஓஸ்தாத். இப்படி பிரம்மா பாபா கதியில் அமர்ந்திருந்தார். மற்றவர்களோடு நான் சிறிது தூரத்தில் கீழே அமர்ந்து விட்டேன் அப்படி என்று பிரம்மகுமார் லால்.